அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் மாலை நேரத்துக்கான மிக முக்கியமான சில தகவல்களோடு தான் வந்திருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். தெரியாத நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். இது மாலை நேரத்துக்கான செய்தி. காலை நேரத்தில் போடக்கூடிய செய்தியில் தான் டினார் ரேட், தங்க ரேட் இதை பற்றின தகவல்கள் வரும். மாலை நேர செய்தியில் அந்த தகவல் இருக்காது. சில முக்கியமான செய்திகள் இருக்குது, அதோடைய தலைப்புகளை சொல்லிடுறேன். இலங்கை தூதரகத்தில் பதிவு செஞ்சு நீங்களா உங்கள் இஷ்டத்துக்கு போய் பேப்பரில் சீல் அடிச்சிங்களா, 10 நாளைக்குள்ளே போயிருங்க. அதை பற்றின தகவலை சொல்கிறேன். அதே மாதிரி குவைத்தை குடிமக்கள் இன்னும் இன்னும் உங்கள் மீது ஆத்திரத்தில், ஏன் வீட்டை விட்டு தப்பி ஓடினவர்களால் நாங்கள் நஷ்டப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அரசாங்கத்திடம் புகார் அளிக்கிறாங்க. போக்குவரத்து விதிமீறல்கள் சம்மந்தமாக மேலும் புதிய நடைமுறை, அதே போல புதிய அபராதத்துக்கான வழித்திட்டம். வெகு விரைவில் புதிய அபராத நிபந்தனைகளோடு சட்டம் அமலுக்கு வரும். குவைத்தினுடைய அமீர் முன்னிலையில் அமைச்சர்கள் குழு பதவியேற்பு. இந்த பதவியேற்பில் பல முக்கிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இதன் அடிப்படையில் கானூன் முரூர், கானூன் அஜானப், சட்டம் வெளிநாட்டவர்களுக்கு, சட்டம் போக்குவரத்து விதிமீறல்களுக்கு புதிதாக வர காத்திருக்கின்றது. கொஞ்ச நாளாகவே இந்த வீடியோ போட்டுட்டு நான் விட்டுட்டேன். அட சும்மா போங்கப்பா, எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன நீங்கள் மட்டும்தான் கிஃப்ட் எடுக்கிறீங்க, இதில் எதுவுமே கிடைக்கல, தேமு அப்ளிகேஷனா வேணாம், இதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒவ்வொருத்தருமா ஒன்று ஒன்று சொல்ல நான் அந்த அப்ளிகேஷன் வேணாம், சரி இதை பற்றி நான் அட்வர்டைஸ்மெண்ட்டை விட்டுருவோம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். சரி வேணாம், இவங்க எல்லாருமே பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் எதுக்கு நாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா எத்தனையோ பேர் எடுத்திருக்காங்க. இந்த நீங்கள் இப்போ காட்சியில் பார்க்குற எல்லாமே கிஃப்ட்டுங்க தான், எல்லாமே ஒவ்வொருத்தரும் எடுத்தது தான். ஆனாலும் சிலர் வந்து 100ல் 90 பேர் வந்து எடுத்தாலும் 10 பேர் குறை கூறுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் இதில் வந்து எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான கிஃப்ட் கிடச்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே எனக்கு இந்த நம்மளுடைய பார்வையாளர்கள் நண்பர்கள் அனுப்பினது தான். பாருங்கள், நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்ததால தான் கிஃப்ட் கிடச்சிச்சு, உங்கள் வீடியோ பார்த்ததால தான் கிஃப்ட் கிடச்சிச்சு அப்படின்னு. ஆனால் இதில் எவ்வளவு பெருமதியான கிஃப்ட்டுகள் கிடச்சிருக்குன்னா, சாதாரணமாக நீங்கள் நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ட்ராவல் பேக் ஒன்று உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த ட்ராவல் பேக்கே கிஃப்டில் கிடைக்குது. அப்போ இதை வந்து நான் மறுபடியும் இப்போ தெரிவிக்கிறதுக்கான காரணமே இந்த ட்ராவல் பேக் வந்து நிறைய பேருக்கு இப்போ கிஃப்டாக கிடைச்சிருக்குது. இப்போ ரீசெண்டாக தர்சன் சகோதரர் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். இந்த பேக், இந்த ட்ராவல் பேக் அவருக்கு ஃப்ரீயாக கிடைச்சிருக்குது. இது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், சாதாரணமாக குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெருமதின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த கிஃப்ட் வந்து ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா இந்த பேக் வந்து நம்மளுக்கு இந்த பெட்டி, இந்த ட்ராவல் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம். ஆனால் நிறைய பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எத்தனை பேர் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு வீடியோ அனுப்பிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே இப்போ கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே அனுப்பின வீடியோக்கள், ஃபோட்டோக்கள் நான் எதையுமே போடலை. ஏன்னா வேணாம், சிலர் வந்து ஏதோ நம்ம மட்டும்தான் கிஃப்ட் எடுக்கிறோம், இல்லை நான் இது ப்ரொமோஷனுக்காக செய்கிறேன் அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி கதைச்சாங்க. அதோட நானும் விட்டுட்டேன். ஆனாலும் மறுபடியும் இதை போடுறதுக்கு காரணம் மீண்டும் மீண்டும் இன்னும் இன்னும் புதிய கிஃப்ட்டுகள் நிறைய வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி travel bag, laptop, mobile phone, iPad, இது மாதிரி நிறைய கிஃப்ட்டுகள் வந்து கொடுக்குறாங்க. இந்த கிஃப்ட்டை பெற்றுக்கொள்ள அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண முதலாவது கமாண்டில் லிங்க் இருக்குது, டச் பண்ணி ஓகே பண்ணி டவுன்லோட் பண்ணுங்கள். பரிசுகளை வெல்லுங்க.
சப்ரன் ப்ரோ, சத்தியமாக நான் நினைக்கல வரும்ன்ட்டு. 2-3 வாட்டி ட்ரை பண்ணிட்டு விட்டுட்டேன். கடைசியாக உங்கள் வீடியோ ஒன்று பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் ட்ரை பண்ணினேன். ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பேக்கும் சூட்கேஸும் இது மக்கொன்னும் இதுவும் சும்மா நார்மலாக ட்ரை பண்ணதுக்கு இப்படி வந்துச்சு. ரொம்ப thanks bro.
ஆமாம் ப்ரோ, சந்தோஷமாக இருக்குது உண்மைக்குமே. நான் ஒரு 3 வாட்டி போல் ட்ரை பண்ணினேன், பட் அப்புறம் விட்டுட்டேன் என்னத்துக்குன்ட்டு. அப்புறம் உங்களோட வீடியோ நான் டெய்லி பார்ப்பேன், காலையில் சாயந்தரம் வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அப்போ ஒரு ஏதோ நான் ஒரு கோவத்தில் போய்கிட்டு இருக்கும்போது அப்போ உங்களோட அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த தேமுன்ற வந்துச்சு. அப்போ நான் நினச்சேன் இன்னைக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நான் இதை பண்ணியே ஆகுவேன்னு சொல்லி. அப்பையும் கொஞ்சம் ஒரு சந்தேகத்தோடு தான் பண்ணினேன். ஒரு மாதிரி பண்ணி முடிச்சிட்டேன். பட் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ இன்றைக்கி கால் பண்ணி வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப thanks bro, ரொம்ப நன்றி. நீங்களால தான் இந்த கிஃப்ட் கிடச்சிச்சு எனக்கு. அது கிஃப்ட் கிடைச்சதுன்ற விட உங்களோட ஒரு அந்த சொல் முயற்சியால் அது எனக்கு வந்து ஆழமாக பதிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி ப்ரோ.
ரொம்ப நன்றி தர்ஷன் ப்ரோ, நீங்கள் கிஃப்ட் எடுத்தீங்க. அதே போல் எனக்கும் அதை மறுபடியும் அனுப்பி எனக்கு நன்றி சொன்னீங்க, ரொம்ப thanks. அதே போல் நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, டச் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்களும் கிஃப்ட் ஐந்தை செலக்ட் பண்ணுங்கள், உங்கள் வீடு தேடி வரும். ஃபேஸ்புக்லேயும் இதோட லிங்கை ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். அடுத்த தகவலுக்கு போயிடலாம். மிக முக்கியமான தகவல், தூதரகத்தில் நீங்கள் வந்து ஒயிட் பாஸ்போர்ட் ஃபேஸ்புக்லேயோ உங்களுடைய பேர் வந்தோ நீங்கள் உங்களுடைய தூதரகத்தாலேயே நீங்கள் போய் அந்த பேப்பர் எடுத்திருக்கீங்க, வேற எங்கேயும் சீல் அடிக்க வேண்டியது இல்லை, டிக்கெட் போட மட்டும் தான் சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தகவல் பொருந்தாது. நீங்கள் இதை விட்டுருங்க, உங்களுக்கு இது இல்லை, பேர் வந்தவங்களுக்கு இது இல்லை. நீங்களாக தூதரகத்தில் போய் எடுத்தீங்க இல்லையா, நீங்களாக தூதரகத்தில் போய் பேப்பர் எடுத்திருப்பீங்க. அந்த பேப்பர் எடுத்து முதலாவது ஃபாரின் மினிஸ்டரில் போய் சீல் வைக்கும்போது அந்த சீலில் நீங்கள் பாருங்கள், உள்ள ஸ்டாம்ப் அடித்து சீல் வச்சுருப்பாங்க, அதில் டேட் போட்டிருப்பாங்க. அந்த டேட்டிலேருந்து 10 நாளைக்குள்ளே போகணும். அப்படி இல்லைன்னா உங்களை வந்து ஒன்று கைது பண்ணி ஃபிங்கர் வச்சு நாடு கடத்துவாங்க, இல்லை ஒரு வேளை நல்ல அதிகாரிகளாக இருந்தால் போங்க மறுபடியும் சீல் அடிச்சுட்டு வாங்க அப்படின்னு வெளியே அனுப்பிவிடுவாங்க. அது என்ன ஃபாரின் மினிஸ்ட்ரியில் உள்ள சீல்.
இதுதான் இப்போதைக்கு ஸ்ப்ரெட் ஆகிற முக்கியமான ஒரு தகவல். ஆனால் இதில் 100க்கு 50% பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, 50% போயிருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். இரண்டு பக்கமும் சமநிலை இல்லாமல் தான் இருக்குது. தூதரகத்தில் விசாரிச்சா இல்லை அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டிக்கெட் ஆஃபீஸுகள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க இல்லை 10 நாளைக்குள்ளே போகணும், அதுதான் ரூல்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் 10 நாளைக்குள்ளே 15 நாளைக்குள்ளே வேகமாக போக பாருங்கள். கன்ஃபார்மான எந்த ஒரு அனௌன்ஸுமே இல்லை. ஆனாலும் பாதிக்கப்பட்ட ஒரு சிலரும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஒரு சிலர் வந்து போய் விசாரிக்கும் போது ஆமாம் 10 நாளைக்குள்ளே போகணும் அப்படின்னு அதிகாரிகளும் ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப நாள் பிந்தி டேட் போட்டுக்கிறீங்க டிக்கெட்டுக்குன்னா இப்போவே அந்த டேட்டை மாற்றி போட்டுக்கோங்க. ஒருவேளை ஒரு 20 தினார் 30 தினார் இல்லை நீங்கள் டிக்கெட்டு கட்டின அதே காசையே திருப்பி கூட கட்ட வரலாம். ஏன்னா டிக்கெட் ஆஃபீஸில் வினவிய போது அதை தான் அவங்க சொன்னாங்க. டிக்கெட்டை நீங்கள் டேட்டை இப்போ நீங்கள் போட்டிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு வந்து டேட் இந்த 10 நாளோ இல்லை 15 நாளோ முடியுது, வார 10ஆம் தேதி. ஆனால் நீங்கள் டேட் போட்டிருக்கிறீங்க நாட்டுக்கு போகிறதுக்கு 6ஆம் மாதம் 10ஆம் தேதி 15ஆம் தேதி. உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், இன்னைக்கு நீங்கள் இன்றைய நாள் 16ஆம் தேதி, 16ஆம் தேதி போய் சீல் வச்சிருக்கிறீங்க. சரி, 16ஆம் தேதி சீல் வச்சிங்கன்னா எதிர்வரும் 26ஆம் தேதியோட உங்களுக்கு அந்த 10 நாள் முடியுது. அப்போ ஆனால் நீங்கள் சீல் வச்சுட்டு டிக்கெட் எப்போ போட்டிருக்கிறீங்க? வார மாதம் 6ஆம் மாதம் 10ஆம் தேதியோ அல்லது 5ஆம் தேதியோ நீங்கள் டிக்கெட் போட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் கட்டாயம் போய் ஆகணும் 26ஆம் தேதிக்குள்ளே அல்லது 26ஆம் தேதியோ நீங்கள் போய் ஆகணும். அப்படின்னா நீங்கள் டிக்கெட் ஆஃபீஸில் போய் உங்களுடைய நிலைமையை சொல்லி நீங்கள் டிக்கெட்டை டேட்டை மறுபடியும் முன்னோக்கி போட்டுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் இதை வந்து திருப்பி மறுபடியும் முன்னாடி எடுத்து போட்டுக்கொள்ளலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. 20 தினாரோ 30 தினாரோ 40 தினாரோ அவங்க வந்து சொல்லக்கூடிய கட்டணம் நீங்கள் செலுத்த வரும். ஏன்னா டிக்கெட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஒரு டேட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு சில டிக்கெட்டுகளில் வந்து ரீஃபண்டபிள் இல்லவே இல்லை. ஆனால் ஒரு வேளை நீங்கள் அந்த டேட்டை தாண்டி நீங்கள் இப்போ இன்றைக்கி டேட்டுக்கு போகிறீங்க, போகும்போது உங்களுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த டேட்டில் உள்ள டிக்கெட்டும் கேன்சல் ஆகிரும். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. முடிந்த வரைக்கும் சீல் வைக்க நீங்கள் தானாக எடுத்துகிட்டு போகிறீங்களா இருந்தால் போய் முதல்ல ஜவசாத்தில் விசாரிச்சுக்கோங்க எத்தனை நாளில் போகணும் அப்படின்னு. ஏன்னா இது வந்து சிலர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, சிலர் வந்து போயிருக்கிறாங்க. கன்ஃபார்மான தகவல் இல்லை. இது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது சோஷியல் மீடியாவில். அதனால் இதை பற்றி நானும் உங்களுக்கு தகவலை சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான். எல்லாம் நன்மைக்கு, எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு நானும் துவா செஞ்சுக்கிறேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வேகமாக போக பாருங்கள். இன்னும் இன்னும் நாள் கடத்தாதீங்க. ஏன்னா அதுக்கு பிறகு என்னென்ன சில பிரச்சனைகளுக்கு வரலாம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. புதிய அரசாங்கம் நியமனம். குவைத்துடைய அமீர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார்கள் பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சர் மற்றும் பல அமைச்சர்கள். 13 அமைச்சர்கள் நேற்றைய தினம் மன்னர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார்கள். இந்த பதவி பிரமாணத்தோடு புதிய சட்டத்திட்டங்களுக்கான நடைமுறைகள் மற்றும் கடந்த ஆண்டுகளின் சட்டங்களின் கோப்புகள் நிறைவேற்றப்படும்.
بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم.
بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير، وأن أحترم الدستور وقوانين الدولة، وأذود عن حريات الشعب ومصالحه وأمواله، وأؤدي أعمالي بالأمانة والصدق.
بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم.
بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير.
بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير.
بسم الله الرحمن الرحيم. أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير وأن أحترم الدستور وقوانين الدولة.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير، وأن أحترم الدستور وقوانين الدولة، وأذود عن حريات الشعب ومصالحه وأمواله، وأؤدي أعمالي بالأمانة والصدق.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن والأمير، وأن أحترم الدستور وقوانين الدولة.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن والأمير، وأن أحترم الدستور وقوانين الدولة.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير، وأن أحترم الدستور وقوانين الدولة.
أقسم بالله العظيم أن أكون مخلصا للوطن وللأمير، وأن أحترم الدستور وقوانين الدولة.
سيدي حضرة صاحب السمو الشيخ مشعل الأحمد الجابر الصباح أمير البلاد المفدى، حفظكم الله ورعاكم. السلام عليكم ورحمة الله وبركاته. وبعد، لقد تفضلتم سموكم حفظكم ورعاكم وعاهدتم إلي برئاسة مجلس الوزراء بموجب أمركم السامي الصادر بتاريخ 15 أبريل 2024، ثم أصدرتم سموكم مرسوم تشكيل الوزارة، وحملتموني وأخواتي وأخواني الوزراء ثقة سموكم الغالية لحمل مسؤولية الأمانة الوزارية لتقدم كويتنا الغالية وازدهارها تحت راية سموكم رعاكم الله، قائدا لمسيرتها وراعيا لنهضتها. والسلام عليكم ورحمة الله وبركاته.
கடந்த ஆண்டுக்கான 2023 சட்ட வரைபடத்தில் இரண்டு சட்டங்கள், ஒன்று போக்குவரத்து விதிமீறல்கள் சம்பந்தமான சட்டங்கள் கானூனுல் முரூர், அடுத்ததா இன்னொரு சட்டம் கானூன் அஜானப்.
தொழிலாளர்களுக்கான சட்டம், வெளிநாட்டவர்களுக்கான சட்டம், இந்த கவானின் இரண்டுமே இப்போ மிகப்பெரிய சிக்கலான சூழலை நம்மளுக்கு எட்டி செல்லுது. முதலாவது ஓட்டுநர்கள். ஓட்டுநர்களே இனிவரும் காலங்களில் சாதாரண ஒவ்வொரு விதிமீறல்களுக்கும் அதிகபட்சமான அபராதங்கள் கிடைக்கும். நீங்களே கேளுங்க.
أول مخالفة ليش التفحيط قبل التفحيط كله بالسعودية وين انتهت؟
انتهى والله.
ليش؟ أول مخالفة عندهم 30,000 ريال، وبعدين 60,000 ريال.
30,000 يعني تقريبا 28,000
ألف ريال تقريبا 30,000 ريال، ما أدري كم صراحة، تقريبا أو 20,000 ريال، ومرة ثانية بعدين 40,000، بعدين توصل 60,000 ريال وسحب المركبة.
2000 لا ترى مبالغ كبيرة.
صحيح. ليش؟ شنو النهاية؟ ليش أنا أحط هالمبالغ؟ أبي السلوك تعدل. جماعة انت تمشي بالشارع مرات إسعاف قاعد يقحص بالشارع، ومرات عرس وسهتر، زين في أحد مسعف تسعف أحد، أرواح الناس قاعد تروح. يا جماعة القوانين وضعت لحماية أرواح الناس، اللي قاعد يصير ما هو كلام، لازم يتعدل صراحة. والقانون ترى بيتعدل علي، يعني أنا بتكلم يعني أنا نفسكم، أنا إذا بخالف بتحاسب، وهذا الجميع، وهذا اللي يرضى ترى يا جماعة القانون طبق، والله الكل يفرح إذا صار في ونفس ما قلت لك كان 90% ترى مخالفاتنا كاميرات، ما هو أشخاص، ولا يتدخل يقول لك أنا العسكري مرة تعسف، هذا في جانب كبير، واحنا عندنا متابعه، وما انت صراحة في برنامج عندنا اللي يتكرر منه مخالفة تحقيق مرة مرتين قاعد يستدعى عندنا عسكري وتصير فيها تحقيق، والله لك أحد من صارت الكاميرا والسماعات عندنا.
صح.
انتهت تقريبا يعني صراحة ربعنا كانوا في بعضهم مو زينين، ممكن يعتدي على صراحة يعطي صوره مو سيئه، وكان العكس كمان تمام، وهذا الله.
انعدمت هذه الأمور كلها
அது நானாக இருந்தாலும் சட்டம் ஒன்றுதான். என்னுடைய பாபா கிபீர், என்னுடைய பாபா போலீஸ், ஆனு பாபா மினிஸ்டர், இந்த கதைக்கே இடம் இல்லை. வாஸ்தா நேற்றைய தினம் கூட இல்லை, இன்றைக்கு காலையில் நியூஸில் கூட நான் உள்துறை அமைச்சருடைய அந்த குரல் பதிவை போட்டிருப்பேன். வாஸ்தான்றதுக்கு இடமே இல்லை. அதே மாதிரி இந்த சேட்டை பண்ணுறவங்களெல்லாம் இப்போ தேடி தேடி பிடிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக தைமா பகுதிகளில் சேட்டை பண்ணிகிட்டு இருந்த ஒரு இளைஞருடைய வண்டியை பிடிச்சிட்டாங்க உள்துறை அமைச்சகம். இனி வரும் நாட்களில் சட்டம் கடுமையானதாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக போக்குவரத்து விதிமீறல்களுக்கான சட்டம் மிக கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. தயவு செய்து ஓட்டுநர்களை உங்களுடைய பொன்னான சம்பளத்தை பாதுகாக்கணும்னா நீங்களும் விதிகளை மீறாமல் நடங்க. உள்துறை அமைச்சகத்துக்கு மிக முக்கிய அறிவுறுத்தல், அதே போல் வேண்டுகோள். உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபா அவர்களிடம் பொதுமக்களின் வேண்டுகோள், எங்களுடைய வீட்டை விட்டு தப்பி ஓடின தொழிலாளர்களுக்கு நீங்கள் இன்னும் இன்னும் அவகாசம் கொடுக்காதீங்க. ஏன்னா நாங்கள் அவங்களால நஷ்டப்பட்டிருக்கிறோம். நம்ம பக்கம் எவ்வளவுதான் நியாயம் இருந்தாலும் அந்த நியாயத்தை எத்தி வைக்கிறதுக்கு எங்களுக்கிட்ட ஒரு தைரியமான முதுகெலும்புள்ள அதிகாரிகள் இல்லை. அதனால நாம் அவங்க என்ன சொன்னாலும் தலை சாய்த்து தான் போகணும். ஏன்னா அதுதான் இப்போதைய நிலை.
அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. நாங்கள் நஷ்டப்பட்டுருக்கிறோம், 1000 தினார் கொடுத்துருக்கோம், 1500 தினார் கொடுத்துருக்கோம், தப்பி ஓடிட்டாங்க. இதைத்தான் அவங்க எத்தி வைக்கிறாங்க. இனி வரும் நாட்களில் தப்பி ஓடுறது அப்படின்றது குவைத்தில் முடியாத ஒரு காரியமாக கூட வரலாம். தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. சபஹான் அஸ்வாகல் கிரைன் குசூர் ஏர்போர்ட் ரோட் நேற்றைய தினம் அதிரடி சோதனை ஆரம்பமாகி இருக்குது. குறிப்பாக டெலிவரி ஓட்டுநர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இனி வரும் நாட்களில் இந்த காதிம் வீசாவில் டெலிவரி ஓட்டுநர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்படுவீங்க. அதே மாதிரி பொருட்கள் வாங்குறதுக்காக வெளியே போகிறீங்களா, அக்காமா இல்லாமல் இருக்கிறவங்க தயவு செய்து போகாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் ஒயிட் பாஸ்போர்ட் கையில் வச்சுருக்கீங்க, ட்ராவல் டாக்குமெண்ட் டிக்கெட் எல்லாமே கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா வெளியே போங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ தான் பதிவு பண்ணியிருக்கிறீங்க, இன்னும் ஒயிட் பாஸ்போர்ட் கூட உங்கள் கைக்கு கிடைக்கல அப்படின்னா தயவு செய்து வெளியில் அங்கே இங்கே சுற்றாதீங்க. உங்களுக்கு பொருட்கள் வாங்க வேண்டிய வேலை இருக்கும், எத்தனையோ தேவைகள் இருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? குறிப்பாக இலங்கை தூதரகம் எந்த ஒரு முயற்சியுமே இல்லை வேகமாக மக்களுக்கு இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு. இந்திய தூதரகம் மாஷா அல்லான்னு அவங்களுடைய வேலைகளை கொஞ்சம் வெகுவாக செயல்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட 3 பாஸ்போர்ட் சென்டர் இருக்குது, அதால் அவங்களுடைய வேலைகள் துரிதமாக நடக்குது. இருந்தாலும் டிக்கெட் போட்டு ஒயிட் பாஸ்போர்ட் கையில் இருந்தால் மட்டும் வெளியில் போங்க. ஒயிட் பாஸ்போர்ட்டை மறக்காமல் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கேட்கும்போது உங்களை பிடிக்கும்போது நீங்கள் ஒயிட் பாஸ்போர்ட்டை காட்டினா சரி உங்களை விட்டுருவாங்க. ஒயிட் பாஸ்போர்ட்டும் கையில் இல்லை, ரூமில் இருக்குது, வீட்டில் இருக்குன்னா கூட பிடிச்சி உள்ளே வச்சு ஃபிங்கர் வச்சு அனுப்பிடுவாங்க. அதனால் தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த அக்காமா இல்லாமல் இருக்கிறவங்க இந்த நாட்களில் மோக்கத்து வேலைக்கு போகிறீங்களா இருந்தால் ரொம்ப கவனம். இந்த காஞ்சனா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேரை வேலைக்கு போட்டு அவங்களும் அவங்களுடைய திருட்டு கணவரும் 2 பேரும் இணைந்து இந்த நாட்டில் கிட்டத்தட்ட குவைத்தி வீடுகள் 30-40 வீடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை போட்டிருக்கிறாங்க. போட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு வீட்டிலையும் 100 தினார், 150 தினார், 200 தினார் அப்படின்னு அட்வான்ஸை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 தினார் ஆட்டையை போட்டுட்டு இவங்களும் அக்காமா இல்லாமல் இருந்த ஒரு பெண் தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஒயிட் பாஸ்போர்ட் வந்ததுமே உடனே டிக்கெட்டை போட்டு நாட்டை காலி பண்ணிட்டாங்க. கடைசியில் இப்போ வேலைக்கு போன எத்தனையோ பெண்கள் பரிதவித்த நிலை. இவங்களுக்கு எதிராக இலங்கையுடைய வெளிநாட்டு விவகார அமைச்சகத்துக்கு தெரிவிச்சிருக்குது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டதுக்கு இந்த சகோதரியும் வந்து அவங்கக்கிட்ட வேலைக்கு போனவங்க அப்படின்னு தான் தெரிய வந்திருக்குது. அவங்க ஃபேஸ்புக்கில் அவங்க அந்த போஸ்ட்டை வந்து அவங்க ஷேர் பண்ணினாங்க, இதை ஷேர் பண்ண சொல்லி சொன்னாங்க. டிக்டாக்ல இருக்கிறவங்க எல்லா டைமும் வேலைக்கு போன எல்லா டைமும் இந்தாங்க இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவசரமாக ஷேர் பண்ணுங்கள், பாவம் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பக்கா ஒரு ஸ்கெட்ச் போட்டு தான் இவங்க இதை அமைச்சிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு வாய்ஸ் கார்டு கிடச்சிச்சு.
අයියා එම්බසි එක කියන්න ඇල්ලුවා අයියා මගේ සල්ලි අරන් දෙන්නකෝ. දැන් මන්ත්‍රී සර් කියනවා එම්බසි එක කියන්න ඇල්ලුවා ඔයාලා එළිය වැඩ කරලා කරන්න දෙයක් නෑ කියනවා.
අනේ අයියා මගේ සල්ලි ටික අරන් දෙන්නකෝ. කොලේ ගත්තා මං අද වැඩ ටික කරගන්න කියලා.
இது என்னன்னா, ஒருத்தர் சொல்கிறாங்க, நான் தூதரகத்தில் போனேன், என்னைய வேலைக்கு போட்டு காசு கொடுக்கல, நான் வந்து வெளியில் அக்காம அடித்து வேலை செய்கிறேன், எனக்கு காசு கொடுக்கல, என்னோடய சம்பளத்தை வாங்கி கொடுங்கன்னு நான் போய் எம்பசியில் அதிகாரிகள்கிட்ட பேச, இல்லை அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கைவிரிச்சிட்டாங்க அப்படின்னு அழுகுறாங்க. காசு வாங்கி கொடுக்க முடியாது. இந்த பக்கம் இந்த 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 விடயத்தில் நான் அதிகாரிகள் பக்கம் நிற்கிறேன். ஏன்னா அதிகாரிகளால் என்ன செய்ய முடியும்? உங்களுடைய கஃபீலுக்கிட்ட நீங்கள் வேலை செஞ்சிருந்தா போய் கேஸ் போடலாம், கஃபீலுக்கு எதிராக ஏன் நீங்கள் காசு கொடுக்கல உங்களோட தொழிலாளருக்கு அப்படின்னு அடித்து பிடிச்சி பேசலாம். இது உங்களுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. நீங்கள் அவர்கிட்ட போய் வேலை செஞ்சதுக்கு எந்த ப்ரூஃபுமே இல்லை, ஆதாரமுமே இல்லை. ஏன்னா அவர் உங்கள் கஃபீலே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்கள் அவர்கிட்ட காசு கேட்பீங்க? நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. இந்த மோக்கத்தில் வேலைக்கு போகிறவங்க நீங்கள் வேலைக்கு போனதுமே அட்வான்ஸ் கொடுக்க போனாங்கன்னா தயவு செய்து கொடுக்க விடாதீங்க. அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது. நான் வேலை முடிச்சு போகும்போது என் கையில் தான் கொடுக்கணும் அப்படின்றத கட்டன் ரைட்டாக சொல்லிடுங்க. அப்போ தான் உங்களோட சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளியில் அக்கா மடித்து வேலை பார்க்குறீங்களா, நீங்கள் வந்து உங்கள் கஃபீல்கிட்ட இல்லாமல் இன்னொரு கஃபீல்கிட்ட வேலை பார்க்குறீங்க, நீங்கள் 10 மாதம் இல்லை 10 வருஷம் அவங்கள்ட்ட வேலை செஞ்சு அவங்கள்ட்ட நீங்கள் சம்பளத்தை எடுக்கலை அப்படின்னாலும் எந்த ஒரு சட்ட ரீதியாகவும் உங்களால் அவங்கக்கிட்ட சம்பளத்தை கழட்ட முடியாது. என்ன காரணம்னா அவங்க வந்து உங்களுக்கு பொறுப்பு கிடையாது. உங்களுடைய கஃபீல் மட்டும்தான், உங்களுடைய ஸ்பான்சர் மட்டும்தான் உங்களுக்கு பொறுப்பு. உங்களுடைய ஸ்பான்சர் மேலே தான் நீங்கள் கேஸ் போடலாமே தவிர அவங்கள்ட்ட கேஸ் போட முடியாது. அவங்கள்ட்ட பணமும் வாங்க முடியாது, போனஸும் வாங்க முடியாது, ஒன்றுமே வாங்க முடியாது. வெளியில் வேலை செய்கிறீங்களா, பேருக்கு நீங்கள் அவங்கள்ட்ட வேலை செய்கிறீங்க, அவ்வளவுதான். ஆனால் எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை, எதுவுமே பண்ண முடியாது. அவங்க கொடுக்க மாட்டேன் வெளியே போ அப்படின்னு விரட்டினா எதுவுமே பண்ண முடியாது. சட்ட ரீதியாக எதுவுமே எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அவங்கள்ட்ட வேலை செஞ்சதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. தயவு செய்து கவனம். அதே மாதிரி தயவு செய்து இந்த வாய்ஸை கேளுங்க. சிங்களம் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன், நான் அதை பற்றி டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்.
මගේ පාස්පෝර්ට් එක ඉවර වෙලා ඊට පස්සේ මං ගෙදරක වැඩ කරන්නේ. මම ඊට පස්සේ පාස්පෝර්ට් එක අලුත් කරන්න එම්බසියට දුන්නා. ඊට පස්සේ දැන් පාස්පෝර්ට් එක මගේ ඇවිල්ලා තියෙනවා. ඊට පස්සේ මම ගියා අයියා මේ ළඟදි දවසක, දැන් දින දෙක තුනකට කලින් එම්බසියට ගියා පාස්පෝර්ට් එක ගේන්න. ඊට පස්සේ අයියා මේ මට පොඩි සිද්ධියක් වුණා. මේ එක්කෙනෙක් ඇවිල්ලා, එක කාන්තාවක් ඇවිල්ලා මේ අපෙන් ඉල්ලුවා එයාගේ ලංකාවේ තියෙන මේ ඉඩමක් තව කෙනෙකුට පවර ගන්න ඕනේ කියලා, වාහනයකුයි ඉඩමකුයි දෙකක්. ඊට පස්සේ අපෙන් ඉල්ලුවා අයියා මේ අපේ බතාග එකේ කොපියක්. ඉතින් අයියා එහෙම බතාග එකේ කොපියක් අපි එයාලට දුන්නොත් අපිට ප්‍රශ්නයක් වෙනවද?
சரி, இவங்க என்ன கேட்டாங்க அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். இவங்க வந்து இலங்கை தூதரகத்துக்கு பாஸ்போர்ட் புதுப்பிக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்க பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு பெண்மணி வந்து இவங்கள்ட்ட கேட்குறாங்க, சகோதரி, நான் நாட்டில் ஒரு லேண்டும் ஒரு வண்டியும் வந்து விற்க போகிறேன். அந்த வண்டியை விற்கிறதுக்கு நான் இங்கே வந்து கையெழுத்து வச்சு அனுப்பணும். அதுக்கு வந்து 2 சாட்சி கையெழுத்துக்கள் தேவைப்படுது. தயவு செய்து உங்களுடைய சிவில் ஐடியையும் உங்களுடைய கையெழுத்தையும் தர முடியுமா ப்ளீஸ், பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது இந்த சகோதரி வந்து ஒரு வேளை இவங்கள்ட்ட கையில் பாஸ்போர்ட், இவங்களுடைய பத்தாக்கா இல்லை, பாபா கிட்ட தான் இருந்திருக்குது. அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் பாஸ்போர்ட் மட்டும்தான் எடுக்க வந்தோம், அதால் பத்தாக்கா கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு கேட்குறாங்க, சகோதரா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எம்பசிக்கு முன்னால் கேட்குறாங்க, உங்கள் நியூஸில் நிறையவே பார்த்துருக்குறோம், நாங்கள் கையெழுத்து வைக்கக்கூடாது, சிவில் ஐடி நம்பர் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க, இது செய்யலாமா வேண்டாமா? இதுதான் இவங்களுடைய கேள்வி. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி உங்கள் தலையெழுத்தையும் வச்சு கொடுத்து உங்களுடைய சிவில் ஐடியையும் வச்சு கொடுத்தீங்கன்னா என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க. அது உசுறு போகிற கட்டமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டில் யாருக்கும் சிம் எடுத்து கொடுக்காதீங்க, உங்கள் பத்தாக்கா காப்பியில் சைன் வச்சு யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா 1000 தினார் இல்லை 1,00,000 தினார் வரைக்கும் சரி உங்களுக்கு மேலே கேஸ் வரலாம். ஏன் இப்போ அவங்க சாதாரண ஒரு 10,000 தினாருக்கு உங்களை வச்சு உங்கள் சைனை வச்சு உங்கள் சிவில் ஐடியை வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி, நீங்கள் ஒரு 5 வருஷமாக இந்த நாட்டில் இருக்கிறீங்க, இன்னும் போகலை, அவங்களும் அந்த காசு எடுத்துகிட்டு அவங்க ஆள் மாறிட்டாங்க. ஆனால் அது கடைசியில் யார் மேலே வந்து விழும்? யார் அந்த காசு கட்டணும்? யார் பொறுப்பு? யாருடைய சிக்னேச்சர் இருக்குது? யாருடைய சிவில் ஐடி? நீங்கள் தான். அப்போ கடைசியில் மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறது நீங்கள் தான். அதால் தயவு செய்து அன்பார்ந்த நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த நாட்டில் பணிபுரிய வந்திருக்கும் அனைவரும் உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் பார்த்துட்டு தாராளமாக நாட்டுக்கு போய் சேருங்க. வேற யாருக்கும் உதவி செய்யணுமா இருந்தால் ஏதோ பண உதவி இருந்தால் செய்யுங்க, சதுரத்தால் உதவி செய்யணுமா செய்யுங்க. ஆனால் இந்த கையெழுத்து வச்சு கொடுக்கறது, சாட்சி கையெழுத்து கொடுக்கறது, சிவில் ஐடி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து லோனுக்கு கையெழுத்து போடுறது, அதே மாதிரி உங்களுடைய பத்தாகா காப்பிகளை யாருக்காவது கொடுக்கறது, பாஸ்போர்ட் காப்பியை கொடுக்கறது, தயவு செய்து இந்த முட்டாள்தனமான வேலைகளை செய்யாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே போல் மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு ட்ராவல் பேக் இல்லை அது பெருமதியான கிஃப்ட்டுகள் கிடைக்கலாம். தேமோ அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுங்கள். அதுக்குரிய லிங்கை வந்து என்னுடைய ஃபஸ்ட் கமெண்ட்லையும் வச்சிருக்கிறேன், அதே மாதிரி பின் பண்ணி வச்சிருக்கிறேன், ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தெரியாத நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.